இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நன்மையின் வாழ்த்துக்கள். நேற்று நம்ம பார்த்துருந்தோம், ஆபிரகாம் ஆபிரகாமோடு இருந்தவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள் அப்படின்றத. அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஆதியாகமம் பத்து பதினெட்டாவது அதிகாரம் முதலாம் வசனம் முதல். பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். அவன் பகலில் உஷ்ண வேளையில் கூடார வாசலிலே உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததனால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம். கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும், உங்கள் கால்களை கழுவி மரத்தடியில் சாய்ந்து கொண்டிருங்கள். நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்தி கொ திடப்படுத்த கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன். அப்புறம் நீங்கள் உங்கள் வழியே போகலாம். இதற்காகவே அடியேன் இடம் வரைக்கும் வந்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், நீ சொன்னபடி செய் என்றார்கள். அப்பொழுது ஆபிரகாம் தீவிரமாய் கூடாரத்தில் சாராளிடத்திற்கு போய், நீ சீக்கிரமாய் மூன்று மூன்று படி மெல்லிய மாவு எடுத்து பிசைந்து அப்பம் சுடு என்றான். ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி ஒரு நல்ல இளங்கன்றை பிடித்து வேலைக்காரன் கையிலே கொடுத்தான். அதை அவன் அதை சீக்கிரத்தில் சமைத்தான். ஆபிரகாம் வெண்ணெயையும் பாலையும் சம் சமை சமைப்பித்த கன்றையும் எடுத்து வந்து அவர்கள் முன்பாக வைத்து அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான். அவர்கள் புசித்தார்கள். அவர்கள் அவனை நோக்கி, உன் மனைவி சாராள் எங்கே என்றார்கள். அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்றான். அப்பொழுது அவர், ஒரு உற்பவ கால காலகட்டத்தில் உற்பவ காலகட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன். அப்பொழுது உன் மனைவியாக சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாக கூடார வாசலில் இதை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆபிரகாமும் சாராளும் வயது சென்ற முதி முதிர்வ முதிர்ந்தவர்களாயிருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. ஆகையால் சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயது வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றான் என்றாள். அதாவது மூன்று தூதர்கள் வராங்க. அவர் கூடாரத்தில் இருக்கும்போது தரிசனமாகி அவரை உபசரிக்கிறாரு. உபசரித்த பிறகு வந்து அவங்க ஆசீர்வதிக்கிறாங்க. அதாவது வாக்குத்தத்தம் போல் சாராள் வந்து நான் திரும்ப வரும்போது உங்களிடத்திற்கு நீங்கள் வந்து ஒரு குமாரரை பெற்றிருப்பீர்கள் அப்படின்னு என்று வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க. அதற்கு நாங்கள் இருவரும் வயது முதிர்ந்தவர்களாக இருக்கிறோமே, எப்படி எங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு மாதிரி அலட்சியமாக சாராளுக்கு தோன்றுது. இதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத நம்ம பின் வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கலாம், சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.